மேட்டுப்பாளையத்தில் அதிமுக சார்பில் இன்று கிருமிநாசினி தெளிக்கும் பணிக்கு திட்டமிடப்பட்டிருந்த நிலையில் போலீஸ் தடை விதித்தது. கபசுர குடிநீர் கொடுத்துவிட்டு ஏமாற்றத்துடன் திரும்பிய அதிமுகவினர். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் இன்று அதிமுக சார்பில் மேட்டுப்பாளையம் பேருந்து நிலையம் முன்பு கிருமிநாசினி தெளிக்கும் பணி மற்றும் கபசுர குடிநீர் வழங்க அதிமுகவினர் திட்டமிட்டிருந்தனர். இதற்காக அதிமுக அம்மா பேரவை செயலாளர் நாசர் தலைமையில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் ஏ கே செல்வராஜ் உட்பட எழுபதுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் பேருந்து நிலையத்தில் கூடினர். இந்நிலையில் கொரோனா பரவல் காரணமாக ஊரடங்கு விதிக்கப்பட்டுள்ள நிலையில் பொதுமக்கள் நடமாட தடை விதிக்கப்பட்டுள்ளது. எனவே உரிய அனுமதி இல்லாமல் மக்கள் கூட்டம் கூடுவதை அனுமதிக்க முடியாது என கூறி போலீசார் அதிமுகவினரை இந்த நிகழ்வுக்கு தடை விதித்ததுடன் கூட்டம் கூடினால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறி அதிக அளவில் போலீசார் பேருந்து நிலையத்தில் குவிக்கப்பட்டனர். இதனால் பரபரப்பான சூழல் நிலவியது. இதனை அடுத்து அதிமுகவினர் கிருமிநாசினி தெளிப்பதற்காக கொண்டு வரப்பட்ட வாகனம் திருப்பி அனுப்பப்பட்டது. இதனால் ஏமாற்றமடைந்த அதிமுகவினர் காந்திநகர் பகுதியில் பொதுமக்களுக்கு கபசுர குடிநீர் மட்டும் வழங்கிவிட்டு ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றனர்.
போடாம மாஸ்க் போடுக்கா.
மாஸ்க் கொடுங்க.
டேய் எடுக்காத, மாஸ்க் போடுமா முதல்ல. போ, மாஸ்க் போட்டு போ.
ஆ, மாஸ்க் கொடுக்குறாரு, மாஸ்க் கொடுக்குறாரு. அவருக்கு கொடுக்குறதே பெருசு.
அண்ணா, நீ கொஞ்சம் இப்படி வேணா.
அண்ணா இங்க வா,
நான் சேர்ந்துல கொஞ்சம் மாஸ்க் மாஸ்க் கொடுங்கண்ணா, மாஸ்க் கொடுங்க அந்த அம்மாக்கு.
கையை நீட்டினீங்கன்னா ரெக்கார்டிங்ல போய்
நான் சரி,
ஏங்க இப்படி போறீங்க?
கையெல்லாம் விடக்கூடாது.
வாங்கிக்க. பழனி பழனி வாங்கி, அங்கே வாங்கி.
தம்பி கம்மியா கொடுங்க. அவரு அவங்க கொடுங்க. நீங்க தம்பி கம்மியா கொடுங்க. கம்மியா கொஞ்சம் கொடு, கொஞ்சம் கொடு.
அக்கா அக்கா அக்கா.
காந்திபுரத்துல கொடுக்குறோம்னா ஓகேங்களா?
அண்ணா அண்ணா.
அந்த காந்திபுரத்துல கொடுக்குறேன்.